ஹதீஸிலே, இஜ்மாவிலே, கியாசிலே எதுவெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றதோ அதை தடை செய்வார்கள். குறிப்பாக தப்லீக் ஜமாத்தை சேர்ந்த மக்கள் அவங்க சொல்ல வந்து, இல்ல நாங்க அப்படி இப்படி அந்த மௌலிது வானம், கத்தம் பாத்தியா வானம், மீலாத் வானம் அதெல்லாம் நாங்க செய்யறது, நாங்க மக்களை தொழுகைக்கு கூப்பிடுற கூட்டம், நல்ல புள்ளைகள். வேஷதாரிகள், வேஷம் போட்டு மக்களை ஏமாத்துகின்றவர்கள், ஹக்கை சொல்லாமல் ஹக்கை மறைக்கின்றவர்கள். அவங்க எங்கேயாவது முதலாவது பாருங்க, அவங்க எங்கேயாவது ஒரு பள்ளிய தன் ஆட்சிக்கு கீழால தன் அதிகாரத்துக்கு கீழால எடுத்துட்டாங்கன்னா முதலாவது செய்யற வேலை செலவாத்தை நிப்பாட்டுவாங்க. செலவாத்தின் விரோதிகள் செலவாத்தை நிப்பாட்டுவாங்க. அதுக்கு பின்னால அங்க பள்ளியில ராத்திரிகள், ஜிக்ர்கள், நல்லவைகள் நடந்து கொண்டிருந்தா அதை நிப்பாட்டுவாங்க. இப்படி நல்லவைகளை, நல்லதை ஏவி தீயதை தடுக்கக்கூடிய கூட்டம் அல்ல, தீயதை ஏவி நல்லதை தடுக்கக்கூடியவர்கள். யாராவது இப்படி பேசிட்டாக்கா ஆளை நோட் பண்ணி கொள்வாங்க. இந்த அன்சாஹிப் இப்படி பேசினாரு, இவர களத்துக்கு இன்றைக்கு கத்திய வைக்கணும், வச்சுட்டு போவோய். ஹக்க பேசினதுக்காக வேண்டி எங்களுடைய உசிறு போனாக்கா அதுக்கு நாம அல்லாஹ்விடத்துல சந்தோஷப்படணும். ஹக்கை பேசியதற்காக வேண்டி அடிக்கப்பட்டோமா? ரத்தம், ஒரு சொட்டு ரத்தம் எங்களுடைய உடம்பில இருந்து வெளியேறியதா? சந்தோஷம். அல்லாஹ் சந்தோஷப்படுவான். அல்லாஹ்விடத்திலே ஒரு நல்ல மௌத்து என்பது என்றிருந்தாலும் இருக்கின்றது. ஹக்கை பேசியதற்காக எங்களுக்கு மௌத்து வந்தது என்று சொன்னால் அது ஷஹாதத்துடைய மௌத்தாக ஆகிவிடும். அல்லாஹும் ரசூலும் மௌலியாக்களும் சந்தோஷப்படக்கூடிய விஷயம். அதனால எந்த இடத்திலையும் தப்லீக் மர்க்கஸிலையும் வந்து பேசுறதுக்கு நாங்க பின்வாங்க மாட்டோம். ஹக்க ஹக்காக பேசுவோம். அதனால பேரன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலிதை தடுக்கக்கூடியவர்கள், ஸலவாத்தை தடுக்கக்கூடியவர்கள், நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நல்லவைகளை தடுக்கக்கூடியவர்களை பார்த்து மன்னா இல்லல் கைர், நல்லவைகளை தடுக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிட்டு காட்டுகிறான். அதே வரிசையில வந்து இறுதியாக அந்த வலீத் இப்னு முகைராவுடைய விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது உதுல்லிம் பஅத ஸாலிக ஸனீம், அவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி மிச்சம் மோசமாக பேசி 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 இருந்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொறுமையோடு இருந்தான். அல்லாஹ் குர்ஆன்ல இறக்கி வச்சிட்டான், இவன் பொறப்பு சரியில்லாதவன். பொறப்பு சரியில்லாதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து எங்களை போல மனுஷர் என்று சொன்னான். யாரா இருந்தாலும் சரி, என்ன கொள்கையை சேர்ந்தவனா இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து அவங்களும் எங்களை போல மனுஷர் என்று சொன்னாதான் அவன் பொறப்பை பத்தி நாங்க கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். பொறப்புல ஏதாவது குழப்பமே, அது மேரி அம்மாவா இருந்தாலும் சரி, மரீனா ரிப்பாயா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நாங்க சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பு அல்ல, குர்ஆன் ஹதீஸ் இஜ்மா கியாஸினுடைய விளக்கம், தீர்ப்பு, ஃபத்வா. அவனோட பொறப்புல ஏதாவது குழப்பம் இருந்தா தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி அவனுக்கு பொறாம வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி கண்ணியத்தை பேச விட மாட்டான், மீலாதை தடுப்பான், மௌலிதை தடுப்பான்.
சுன்னத் வல் ஜமாத் அடிப்படையில் ஏதாவது இருந்தாக்கா அது பித்அத்து ஷிர்க். சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதிகமானவங்களுக்கு தெரியும். முஸ்லிம் நிகழ்ச்சியில எல்லாம் போது எல்லாம் மறுகொள்கைக்காரர்களுடைய நிகழ்ச்சிகள் தான். அகார் முகம்மது என்ற ஒருத்தர் நளீமி, அவர் புதுசா ஒரு புதிய கண்டுபிடிப்பு. என்ன கண்டுபிடிப்பு? அன்றாடம் ஓத வேண்டிய சில முக்கியமான அவுராதுகள். இதை ஓதி வந்தாக்கா குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நாம் ஒன்று சேகரித்திருக்கிறோம் என்று சொல்லி ஒன்றை சேகரித்திருக்கார். என்னது? ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். இதை டெய்லி காலையிலையும் மாலையிலையும் 3 தடவை ஓதி வரணும். பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மா இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ ஹுவஸ் ஸமீஉல் அலீம். இதை டெய்லி 3 தடவை ஓதி வரட்டுமா? அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா கலக். இதை டெய்லி 3 தடவை ஓதி வரட்டுமாம். ஸலவாத்தை ஓதட்டுமாம். இதெல்லாம் ஓதுறதுக்கு முன்னால சூரத்துல் பக்கராவுடைய ஆரம்ப ஆயத்துக்கள் சிலதையும் சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி ஆயத்துக்கள் சிலதையும் ஓதிக்கொள்ளட்டுமாம். என்ன விளங்குது இதுல இருந்து? என்ன விளங்குது? இது மட்டும் இல்ல, அவர் போட்டிக்கிறது முழுக்க முழுக்க ஹத்தாது ராத்திபு, ஜலாலியா ராத்திபு, எங்களுடைய ராத்திபு கிதாபில் இருந்து களவெடுத்த சிக்கர்கள், அவுராதுகள். ஏதோ இவர் புதுசா கண்டுபிடிச்சு போடுற மாதிரி ஹதீஸினுடைய ஹதீஸ் ஆராய்ச்சி செஞ்சு இந்த உம்மத்துக்கு புதுசாக ஒரு சேவையை செய்யறாங்கடா. ஆனா நீங்க செஞ்சா சேவை, எங்களுடைய மஷாயிக்மார்கள் ஷேக்மார்கள் செஞ்சா அது பித்அத்தும் ஷிர்கா? என்ன நியாயம் இது? யாரை ஏமாத்திக் கொண்டிருக்கின்றீர்கள்? எங்களுடைய இமாம்கள் இன்றைக்கு நேரத்தில் ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாலே, நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாலே எங்களுடைய மஷாயிக்மார்கள் அதெல்லாம் கோர்வை செஞ்சு ராத்திப் என்ற அடிப்படையில் எங்களுக்கு கோர்வை செஞ்சு தந்திக்காங்க. ஹத்தாது ராத்திப் எடுத்து பாருங்க, ஜலாலியா ராத்திப் எடுத்து பாருங்க, மற்ற மற்ற நக்சபந்தியா ராத்திப் எடுத்து பாருங்க. இதெல்லாம் அதுல எல்லாம் இந்த ராத்திபுகள் இந்த சிக்கர்கள் தான் வருது, ஹதீஸ்ல சொல்லப்பட்ட சிக்கர்கள் தான் வருது. இதை பள்ளிகள்ல ஓதுறது எல்லாத்தையும் நிப்பாட்டினது தாரு இந்த தப்லீக்காரர்களும் கவுக்காரர்களும். ஹத்தாது ராத்திப் எவ்வளவு சக்தி வாய்ந்தது. அது ஓதினாக்கா அந்நியவர்கள் காபிர்களினால யாருக்கும் எந்த தொந்தரவும் செய்யறதுக்கு ஏலாம். முன்னைய காலங்கள்ல முஸ்லிம்களுக்கு எந்த ஒரு மதிப்பு இருந்துட்டு, முஸ்லிம்களுக்கு எந்த ஒரு கண்ணியம் இருந்துட்டு, முஸ்லிம்களை கண்டாலே அந்நியவர்களுக்கு ஒரு கண்ணியம் இருந்தது. முஸ்லிம்களை மதித்து நடந்தார்கள். என்ன காரணம்? வீடு வீடாக ஹத்தாது ராத்தி போதப்பட்டது, ஜலாரியா ராத்தி போதப்பட்டது, நக்ஷபந்தியா ராத்தி போதப்பட்டது, பாதிபியா ராத்தி போதப்பட்டது. இப்படி பல்வேறுபட்ட ராத்திபுகள், ஜிக்ருகள், ஹதீஸில் சொல்லப்பட்ட அவுராதுகள், காபிர்களுடைய தொல்லைகளை விட்டும் பாதுகாக்கக்கூடிய யா கவியு யா மதீன் இக்பிஷர் ஸாலிமீன், அஸ்லஹல்லாஹு உமூரல் முஸ்லிமீன், ஷரபல்லாஹு ஷர்ரல் மூதீன் போன்ற எவ்வளவோ சக்தி வாய்ந்த அந்த ஜிக்ர்கள், துஆக்கள் நிறைந்த ராத்திபுகள் முன்னெல்லாம் நடந்து வந்துட்டு எல்லா இடங்கள்லையும் நடந்து வந்துட்டு, ஒரு வீடு மிஸ் பண்ணாம அத்தனை வீட்லயும் நடந்து வந்துட்டு. ஆக குறைஞ்சது கிழமையில ஒரு நாளையாவது, வெள்ளிக்கிழமை ராவ் அல்லது திங்கக்கிழமை ராவ். பள்ளிகள் அது நடக்காத பள்ளிகளே இல்லை. தக்கியாக்கள், ஜாவியாக்கள், ஜும்மா பள்ளிகள் என்று சொல்லி எல்லா பள்ளிகளையும் நடந்து வந்துட்டு. கரையான் பூந்துட்டு, கரையான் பூந்து அரிக்க ஆரம்பிச்சுட்டு, நாங்க தீண்ட பணி செய்யறோம், மக்களை தொழுகைக்கு அழைக்கிறோம், குர்ஆன் ஹதீஸை சொல்லும் சொல்லும் என்று சொல்லி என்ன செஞ்சாங்க? மன்னாயில் கைர் வலீத் இப்னு முகைரா என்ன செஞ்சானோ நல்லதெல்லாம் தடுத்தான் தானே, நல்லதை தடுத்தான். அது எத்தனையோ ஹராம் நடக்குது, எத்தனையோ ஜினா நடக்குது, எத்தனையோ அனாச்சாரங்கள் நடக்குது, எவ்வளவு பேர் களவு செய்யறான், பெரிய பெரிய தாடிகளை வச்சுக்கொண்டு ஜுப்பாவை போட்டுக்கொண்டு எத்தனையோ பேருக்கு பொல்ல போடுறான். பஜார்ல போயிட்டு கேட்டு பாரு, இவனெல்லாம் நீ திருத்த இல்லையா, இதைத்தானே நீ தடுக்கணும். அதெல்லாம் தடுக்கிறத நிப்பாட்டிட்டு, அவனை நல்வழிப்படுத்துறத நிப்பாட்டிட்டு இவங்க செய்யறாங்க. தீன் பண்ணி தவா பண்ணி என்ன செஞ்சாங்க? பள்ளிகள் தோறும் நடக்கக்கூடிய ராத்திபுகள், திக்ருகள், மஜ்லிஸ்களை நிப்பாட்டினாங்க. ஊடு ஊடா போயிட்டு வீடுகள்ல நடக்கிற மஜ்லிஸ்களை நிப்பாட்டினாங்க. எங்களை சுன்னத்துல் ஜமாத் ஆட்கள் மிச்சம் கவனமாக நடந்து கொள்ளணும். இன்றைக்கு கல்யாணம் என்ற பெயர்ல வஹாபிகள் வந்து வீட்டுள்ளுக்கு போடுறாங்க. நல்ல மனுஷமாய் நடிச்சு கொண்டு இல்ல நாங்க ஒரு கொள்கையும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. கேட்டாங்க, நீங்க அந்த கொள்கையா அந்த இல்ல இல்ல நாங்க ஒரு கொள்கையுமே இல்ல, நாங்க ஒன்றுமே இல்லை. அப்ப எங்கட ஆட்கள் பாக்குற ஒன்றும் இல்ல தானே, பிரச்சனை இல்ல. தப்லீக்காரன் தவுக்காரன் எடுத்து போட்டாதான் வீட்டுக்குள்ள வந்து முசீபத்து கந்தரி கொடுக்க வானம் என்றுவான், திக்கர் வைக்க வானம் என்றுவான், ராத்து வைக்க வானம் என்றுவான், கத்தம் பாத்தியா வானம் என்றுவான், மையத்தொண்டு புரிந்தாலும் பெரிய பிரச்சனை ஆகும், ஒன்றும் இல்லாத ஆள் தானே என்று சொல்லிட்டு எங்கட ஆட்கள் சரியான முறையில விசாரிக்காம இன்றைக்கு எத்தனையோ குடும்பத்திலே நடந்தி சுன்னத்துல் ஜமாத்து கொள்கைக்காக வேண்டி பேசிக் கொண்டிருந்தவர்கள் ஹக்க பேசினவங்க வீட்டுக்கு மருமகனா வந்ததுக்கு பிறகு மாமா வாயை பொத்திட்டாரு. ஏன் இப்ப ஒன்றும் பேசலாம், பேசினா மவளை விட்டுட்டு மருமகன் போயிட்டாருண்டாக்கா பெரிய கரச்சனை, மவளோட வாழ்க்கை கெட்டு போயிட்டுமே. நிக்காகே கூடாது, உங்களுடைய பிள்ளைகள் ஹராத்தில் இருக்கின்றார்கள். அந்நிய கொள்கைக்காரர்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு முடிச்சு கொடுத்தா தான் நிக்காக கூடாது. விபச்சாரத்தில் தான் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். நிக்கா என்று ஒன்று நடந்திருந்தாலும் கூட நிக்கா சிகத்தாகாது. இமாம் அஹ்மது ரிதா கான் என்று சொல்லக்கூடிய மகான் அவர்கள் அந்த கிதாபிலே அவர்கள் அழகாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். சுன்னத்துல் ஜமாத் கொள்கைக்கு, கொள்கையினுடைய அகீதாவுக்கு அப்பாற்பட்ட ஒருத்தருக்கு நீங்க உங்களுடைய பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்தாக்க அந்த நிக்கா கூடாது. அப்ப நிக்கா கூடாது என்னது? ஹராத்திலே இருக்காங்க, காலமெல்லாம் ஹராத்தை இருந்துட்டு போக வேண்டியது. அதனால மிச்சம் கவனமாக இருக்கணும். எங்களுக்கு ஒன்று மானம், ஊடுவானம், நகவானம், சீதனம் ஒன்று மானம், நாங்களே எல்லாம் போட்டு முடிக்கிறோம் என்று சொல்ல போன கஷ்டத்திலே கால்கள் பாத்திரம் முடிச்சு கொடுத்ததா லேசா தான் ஆயிக்கும், எப்படியோ பாரம் குறைஞ்சமாயிக்குமே என்று சொல்லி எங்களை எத்தனையோ பேருக்கு இப்படி நடந்தி.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல கணவன்மார்களை தருவான் என்று சொல்லி தவக்குல் வையுங்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினால, அன்பியாக்கள், அவுலியாக்கள், மஷாயிக்மார்கள், சாலிஹீன்களுடைய பரக்கத்தினால நிச்சயமாக நல்ல கணவன்மார்கள் கிடைப்பார்கள். முக்கியமாக அவனுக்கு தொழில் இல்லாட்டியும் பரவாயில்லை, என்ன இல்லாட்டியும் பரவாயில்லை, முதலாவது பாருங்க அவனோட கொள்கை என்ன என்பதை தான் பாருங்க. கல்யாணம் பேசும் பொழுது முதலாவது பாருங்க என்ன கொள்கையில இருக்கிறான். இஸ்லாம் என்ற பேர்ல தான் ஈமான், பேர் இஸ்லாம், ஆனால் அவனுடைய உள்ளத்தில் இஸ்லாம் இருக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி பேசினாதான் எங்களை போல மனிதர் என்பான். அவன் ஒரு முஸ்லிமா? எங்கேயாவது குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ சொல்லப்பட்டிருக்க ரசூலுல்லாஹ் எங்களை போல மனிதர் என்று? அதுக்கான ஆதாரம் இங்கே சூரத்துல் கஹ்ஃப்ல கடைசியில் அல்லாஹ் சொல்றானே, மர்சியாக்கள் என்று சொன்னால் புகழ்பார்கள். மௌலிதுகளை கோர்வை செய்து வந்து அந்த இடத்திலே படிப்பதற்கு அனுமதி கேட்டார்கள். அனுமதியும் கொடுக்கப்பட்டது. அதை கோர்வை செய்தவர்களுக்கு பல்லாயிரக்கணக்கான திருகங்கள் அங்கே அன்பளிப்பாகவும் கொடுக்கப்பட்டது. பெரு விமர்சையாக எத்தனையோ நாட்களாக அந்த மீலாது ஷெரீஃபை அபூ சயீதில் முலப்பர் ரஹ்மஹுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பேரறிஞர், பெரும் அரசர் ஆரம்பமாக அதை அரசியல் ரீதியாக முழு நாட்டிலேயும் அது கொண்டாடப்பட வேண்டும் என்று சொல்லி கட்டாயப்படுத்தி அதை அமுல் நடத்தினார்கள். இலங்கையிலேயும் முன்னைய காலங்களில் எல்லா பாடசாலைகளிலும் ப்ராஃபட் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பர்த்டே என்று சொல்லி ஒரு நாளை கொண்டாடுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினம் என்று சொல்லி ஒரு நாளை ஒதுக்கி அதுக்கு என்று சொல்லி கொண்டாடுவார்கள். வழிகட்ட கூட்டத்தினர்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவர்களுடைய அட்டகாசங்கள் சூழ்ச்சிகள் கூடி கூடி பாடசாலைகளில் எல்லாம் புகுந்து விளையாட ஆரம்பித்தார்கள். என்ன செய்தார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டாடப்படுகின்ற மீலாதுக்கள் பாடசாலைகளிலும் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி, அதை நிறுத்த முடியாத காரணம் அரசாங்கத்தின் மூலமாக சட்டம் போடப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு ஸ்கூல்லையும் கொண்டாடணும் என்று. ஆனா கொண்டாடாம கேலாம் கொண்டாடினார்கள். எப்படி? பேரை மாத்தினாங்க, இஸ்லாமிக் டே. இஸ்லாமிக் டே என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறந்த தினத்தை கொண்டாடுவதற்கு இஸ்லாமிக் டே என்று சொல்லி பேரை மாத்தினாங்க. அப்ப இஸ்லாமிக் டே என்று சொன்னா அன்றைக்கு மட்டும்தான் இஸ்லாம், மத்த நாள் எல்லாம் குஃப்ரா? இஸ்லாமிக் டே என்று சொன்னா அன்றைக்கு மட்டும்தான் இஸ்லாம். அப்ப மத்த நாள் எல்லாம் வருஷத்துல 364 நீங்க குஃப்ர்ல ஆயிக்கீங்க, அன்றைக்கு மட்டும்தான் இஸ்லாத்துக்கு வாரீங்களா? இப்படி கொஞ்சம் காலமாக அப்படி நீடித்துக் கொண்டு போயிட்டு சென்ற வருடம் வரைக்கும், சென்ற வருடம் இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதியின் ஆலோசகராக, இஸ்லாமிய ஆலோசகராக இருக்கக்கூடிய எங்களுடைய சங்கை பொருந்திய சையது ஹசன் மௌலானா அவர்கள் ஜனாதிபதியோடு இது சம்பந்தமாக பேசினார்கள்.
பாடசாலைகள்ல இஸ்லாமிக் டே என்று தான் இருக்குது, இது முன்னைய காலங்களில் இப்படிதான் நடந்து வந்துட்டு என்று சொன்னது இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியினுடைய கண்டிப்பான உத்தரவு. இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம் பாடசாலைகளில், முஸ்லிம் பாடசாலைகள்ல மட்டுமல்ல அந்நிய பாடசாலைகள்லையும் முஸ்லிம் புலர் படிக்கிறாங்கன்னா அங்கேயும் மீலாது விழா கொண்டாட வேண்டும் என்று சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதே விஷயம் எங்களுடைய அசையத் ஹசன் மௌலானா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவர்களுடைய உற்சாகத்தினால் ஒத்துழைப்பினால் ஜனாதிபதி அவர்கள் இந்த வருடமும் கண்டிப்பான உத்தரவை போட்டிருக்கின்றார்கள். வருகின்ற 28ஆம் திகதி, 25ஆம் திகதி மீலாது விழா. அதற்காக வேண்டி முழு இலங்கையிலேயும் பப்ளிக் ஹாலிடேயாக அங்கே அன்றைய தினம் அங்கே ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஹாலிடே ஆக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஸ்கூல்கள் இயங்காது. எனவே 25 ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, அப்ப 26 27 அது சனி ஞாயிறு, அந்த நாட்கள்ல ஸ்கூல் இல்ல. எனவே 28ஆம் தேதி திங்கட்கிழமை இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம் பாடசாலைகளிலும் மீலாது விழா கட்டாயம் கொண்டாடப்பட்டே ஆகணும். மீலாது விழா வானம் என்று சொல்றவன் இப்பான், தௌக்காரன் இப்பான், தப்லீக்காரன் இப்பான், இவங்கெல்லாம் மீலாது வானம் என்று சொல்ற ஆட்கள். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமான கருத்தை சொல்லுகின்றவர்கள். என்ன செய்ய, நாங்க இப்ப வாய் திறந்துட்டோம்னு சொன்னா இன்றைக்கு நாங்க போகலாட்டி எங்க வேலை போயிட்டுமே. அடே ஹக்க பேசினாக்க உன்னோட வேலை போனாதான் என்ன, என்ன போனாதான் என்ன? ஹக்க பேசுறதுக்காக வேண்டி நீ நின்று கொண்டிருக்கும். உனக்கு விருப்பம் இல்ல மீலாது விழா கொண்டாடு சரியில்லைன்னு சொன்னா போவே வீட்டுக்கு. வீட்டுக்கு போனா ரிசைன் லெட்டர் வந்துருமே, நீங்க வீட்டுல இருந்துக்கோங்கன்னு சொல்லி அதனால என்ன செய்ய போக வேண்டிய நிலைமை, சமூகம் கொடுக்க வேண்டிய நிலைமை, முனாபிக்குத்தனமாக இருக்க வேண்டிய நிலைமை. ஊருக்கெல்லாம் மீலாது விழா கொண்டாட கூடாது என்று சொல்லிட்டு அல்லாஹ் உன்னையே மீலாது விழா கொண்டாட இடத்துல கொண்டாந்து வச்சிருக்கான். எப்படி அல்லாஹ்வினுடைய திட்டம்! இப்படி இந்த அமைப்புல அரசாங்கம் எத்தனையோ வருடம் தொடுத்து இலங்கையில முஸ்லிம்கள் சிறுபான்மையினர்களாக இருந்தும் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை மக்கள் சந்தோஷமாக விமர்சையாக கொண்டாடுவதற்காக வேண்டி முஸ்லிம்கள் மாத்திரமல்ல எல்லோருக்கும் பொதுவான ஒரு பப்ளிக் ஹாலிடே என்று சொல்லி அரசாங்க ரீதியிலே அங்கே ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கின்றன, ஹாலிடே ஆக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இவ்வாறு கொடுக்கப்பட்ட இந்த ஹாலிடேயை இல்லாமலாக்குவதற்காக வேண்டி ஒரு முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய பெயரிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்நிய மதத்தை சார்ந்த ஒருத்தி, டாக்டர் என்ற பெயரிலே வாழக்கூடியவள், கேள்விப்பட்டிருப்பீங்க பேர் மரீனா தாகா ரிஃபா என்று சொல்லி. அது அல்ல பெயர், பல பேர்கள் இருக்குது. மேரி அம்மா என்று சொல்லுவாங்க, மாரி அம்மா என்று சொல்லுவாங்க, எத்தனையோ பேர்கள் சூட்டப்பட்டுட்டு. ஏன்? இஸ்லாத்துக்குள்ளாலே இருந்து கொண்டு இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய இஸ்லாத்தின் துரோகி. அந்நியவர்களினால், அரசாங்கத்தினால் முஸ்லிம்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய உரிமைகளை இல்லாமலாக்குவதற்கு வந்த யகூதி நசாராக்களுடைய பரம்பரையிலே தோன்றிய ஒருத்தி தான் இந்த மேரி அம்மா என்று சொல்லக்கூடிய மரீனா ரிஃபாயாக இருந்து கொண்டிருக்கின்றார். நாங்க நேரில் போன் பண்ணி பேசினோம் அவருக்கு. ஒரு ஆங்கில பத்திரிகையில செய்தி கொடுத்திக்கா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிறந்த தினம், அந்த மீலாது விழா தினத்துல வந்து ஹாலிடே ஒன்று தேவையில்லை, அதை இல்லாமல் ஆக்கணும், அந்த பப்ளிக் ஹாலிடே ஒன்று தேவையில்லைன்னு சொல்லி ஒரு தான் ஒரு முஸ்லிம் என்ற பெயரில் இருந்து கொண்டு ஆங்கில பத்திரிகைக்கு இப்படி ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறார். ஒரு முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய மற்ற மக்களுக்கு தெரியாது இவள் வந்து முஸ்லிமா முஸ்லிம் இல்லையா என்ற செய்தி தெரியாது. என்னாலும் பேர் முஸ்லிம் என்ற பெயர்ல இருக்குது, அதனால் அதுதான் அங்கு எடுப்படும். அதுக்கு பின்னால கொஞ்சம் சலசலப்பு ஏற்பட்டது. இஸ்லாத்துக்குள்ளால் இருக்கக்கூடிய ஒருவர் இப்படி செய்வாரா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கொண்டாட்டத்தை அரசியல் ரீதியாக கொண்டாடுவதற்கு, தேசிய மட்டத்திலே கொண்டாடுவதற்கு அரசாங்கம் ஒத்துழைத்துக் கொண்டிருக்கும் பொழுது, இல்லை அது தேவையில்லை, அது வேண்டாம் என்று தடுக்கின்றவர்கள் யார்? இஸ்லாமியர்களா? ஏன் இந்த உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி? நீங்கள் எல்லாம் முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கு வெட்கமாக இல்லையா? நீ ஒரு முஸ்லிமா? தைரியமாக செல்லுவோம். குர்ஆன் ஹதீஸினுடைய கோட்பாட்டின் படிக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துமாறு, அவங்களுடைய மகத்துவங்களை எடுத்துச் சொல்லுமாறு குர்ஆனும் ஹதீஸும் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அதற்கு மாற்றமாக நடக்கின்றவர்கள் இஸ்லாத்தை விட்டும் அப்பாற்பட்டவர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொச்சைப்படுத்துவதற்கு அவர்களும் எங்களை போன்ற சாதாரண மனிதர் என்று சொல்லுகின்றவர்கள் ஒரு பொழுதும் சரியான பிறப்பில் பிறந்தவர்கள் அல்ல என்பதை நான் சொல்லவில்லை, குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது.
பஅத ஸாலிக ஸனீம் மன்னாயில் லில் கைர், நல்லவைகளை தடுத்துக் கொண்டே இருப்பார்கள். வலீத் இப்னு முகைராவினுடைய அந்த விஷயத்தை சொல்லி காட்டும் பொழுது குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது, மன்னாயில் லில் கைர், நல்லவைகளை தடுத்துக் கொண்டிருப்பாங்க. இந்த தௌக்காரன் தப்லீக்காரன் எல்லாம் பாருங்க, நல்லதை தான் தடுப்பாங்க. நாங்க ஊடு ஊடா போயிட்டு ஆட்களை தொழுகைக்கு கூப்பிடும் பெயர். தௌக்காரன் என்ன செய்வான்? நாங்க குர்ஆனையும் ஹதீஸையும் நாம மக்களுக்கு எடுத்து சொல்றோம், பிதாத்துக்களை ஷிர்க்குகளை இல்லாமலாக்கிறதுக்கு வந்திருக்கும் என்று சொல்லுவார்கள். ஆனால் வெறுமனே போய் முனாஃபிக்குத்தனமாக நடந்து கொண்டு நல்லவைகள் எது இருக்கின்றதோ, குர்ஆனிலே ஹதீஸிலே இஜ்மாவிலே கியாசிலே எதுவெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றதோ அதை தடை செய்வார்கள். குறிப்பாக தப்லீக் ஜமாத்தை சேர்ந்த மக்கள் அவங்க சொல்ல வந்து, இல்ல நாங்க அப்படி இப்படி அந்த மௌலிது வானம், கத்தம் பாத்தியா வானம், மீலாது வானம் அதெல்லாம் நாங்க செய்யறது, நாங்க மக்களை தொழுகைக்கு கூப்பிடுற கூட்டம். நல்ல புள்ளைகள், வேஷதாரிகள், வேஷம் போட்டு மக்களை ஏமாத்துகின்றவர்கள், ஹக்கை சொல்லாமல் ஹக்கை மறைக்கின்றவர்கள். அவங்க எங்கேயாவது முதலாவது பாருங்க, அவங்க எங்கேயாவது ஒரு பள்ளிய தன் ஆட்சிக்கு கீழால தன் அதிகாரத்துக்கு கீழால எடுத்துட்டாங்கன்னா முதலாவது செய்யற வேலை செலவாத்தை நிப்பாட்டுவாங்க. செலவாத்தின் விரோதிகள் செலவாத்தை நிப்பாட்டுவாங்க. அதுக்கு பின்னால அங்க பள்ளியில ராத்திரிகள் சிக்கர்கள் நல்லவைகள் நடந்து கொண்டிருந்தா அதை நிப்பாட்டுவாங்க. இப்படி நல்லவைகளை, நல்லதை ஏவி தீயதை தடுக்கக்கூடிய கூட்டம் அல்ல, தீயதை ஏவி நல்லதை தடுக்கக்கூடியவர்கள். யாராவது இப்படி பேசிட்டாக்கா ஆளை நோட் பண்ணி கொள்வாங்க. இந்த அன்சாஹிப் இப்படி பேசினாரு, இவர களத்துக்கு இன்றைக்கு கத்திய வைக்கணும், வச்சுட்டு போய் ஹக்க பேசினதுக்காக வேண்டி எங்களுடைய உசிறு போனாக்கா அதுக்கு நாம அல்லாஹ்விடத்துல சந்தோஷப்படணும். ஹக்கை பேசியதற்காக வேண்டி அடிக்கப்பட்டோமா? ரத்தம், ஒரு சொட்டு ரத்தம் எங்களுடைய உடம்பில இருந்து வெளியேறியதா? சந்தோஷம். அல்லாஹ் சந்தோஷப்படுவான். அல்லாஹ்விடத்திலே ஒரு நல்ல மௌத்து என்பது எங்கிருந்தாலும் இருக்கின்றது. ஹக்கை பேசியதற்காக எங்களுக்கு மௌத்து வந்தது என்று சொன்னால் அது ஷஹாதத்துடைய மௌத்தாக ஆகிவிடும். அல்லாஹும் ரசூலும் மௌலியாக்களும் சந்தோஷப்படக்கூடிய விஷயம். அதனால எந்த இடத்திலையும் தப்லீக் மர்க்கஸிலையும் வந்து பேசுறதுக்கு நாங்க பின்வாங்க மாட்டோம். ஹக்க ஹக்காக பேசுவோம். அதனால பேரன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலிதை தடுக்கக்கூடியவர்கள், ஸலவாத்தை தடுக்கக்கூடியவர்கள், நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நல்லவைகளை தடுக்கக்கூடியவர்களை பார்த்து மன்னாயில் கைர், நல்லவைகளை தடுக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிட்டு காட்டுகிறான். அதே வரிசையில வந்து இறுதியாக அந்த வலீத் இப்னு முகைராவுடைய விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது உதுல்லிம் பஅத ஸாலிக ஸனீம், அவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி மிச்ச மோசமாக பேசி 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 இருந்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொறுமையோடு இருந்தான். அல்லாஹ் குர்ஆன்ல இறக்கி வச்சிட்டான், இவன் பொறப்பு சரியில்லாதவன். பொறப்பு சரியில்லாதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து வானம் என்று சொல்றவன் இப்பான், தௌக்காரன் இப்பான், தப்லீக்காரன் இப்பான், இவங்கெல்லாம் மீலாது வானம் என்று சொல்ற ஆட்கள். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமான கருத்தை சொல்லுகின்றவர்கள். என்ன செய்ய, நாங்க இப்ப வாய் திறந்துட்டோம் சொன்னா இன்றைக்கு நாங்க போகலாட்டி அது மேரி அம்மாவா இருந்தாலும் சரி, மரீனா ரிப்பா மௌலிதுகளை கோர்வை செய்து வந்து அந்த இடத்திலே படிப்பதற்கு அனுமதி கேட்டார்கள். அனுமதியும் கொடுக்கப்பட்டது. அதை கோர்வை செய்தவர்களுக்கு பல்லாயிரக்கணக்கான திருகங்கள் அங்கே அன்பளிப்பாகவும் கொடுக்கப்பட்டது. பெரு விமர்சையாக எத்தனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய அவங்களை பத்தி கண்ணியத்தை பேச விட மாட்டான், மீலாதை தடுப்பான், மௌலிதை தடுப்பான். சுன்னத் வல் ஜமாத் அடிப்படையில் ஏதாவது இருந்தாக்கா அது பித்அத்து ஷிர்க். சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதிகமானவங்களுக்கு தெரியும். என்றாரே முஸ்லிம் நிகழ்ச்சியில எல்லாம் போது எல்லாம் மறுகொள்கைக்காரர்களுடைய நிகழ்ச்சிகள் தான். அகார் முகம்மது என்ற ஒருத்தர் நலீனி, அவர் புதுசா ஒரு புதிய கண்டுபிடிப்பு. என்ன கண்டுபிடிப்பு? அன்றாடம் ஓத வேண்டிய சில முக்கியமான அவுராதுகள். இதை ஓதி வந்தாக்கா குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நாம் ஒன்று சேகரித்திருக்கிறோம் என்று சொல்லி ஒன்றை சேகரித்திருக்கார். என்னது? ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். இதை டெய்லி காலையிலையும் மாலையிலையும் 3 தடவை ஓதி வரணும். பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மா இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ ஹுவஸ் ஸமீஉல் அலீம். இதை டெய்லி 3 தடவை ஓதி வரட்டுமா? அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா கலக். இதை டெய்லி 3 தடவை ஓதி வரட்டுமாம்? ஸலவாத்தை ஓதட்டுமாம்? இதெல்லாம் ஓதுறதுக்கு முன்னால சூரத்துல் பக்கராவுடைய ஆரம்ப ஆயத்துக்கள் சிலதையும் சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி ஆயத்துக்கள் சிலதையும் ஓதிக்கொள்ளட்டுமாம்? என்ன விளங்குது இதுல இருந்து? என்ன விளங்குது? இது மட்டும் இல்ல, அவர் போட்டிக்கிறது முழுக்க முழுக்க ஹத்தாது ராத்திபு, ஜலாலியா ராத்திபு, எங்களுடைய ராத்திபு கிதாபில் இருந்து களவெடுத்த சிக்கர்கள், அவுராதுகள். ஏதோ இவர் புதுசா கண்டுபிடிச்சி போடுற மாதிரி ஹதீஸினுடைய ஹதீஸ ஆராய்ச்சி செஞ்சு இந்த உம்மத்துக்கு புதுசாக ஒரு சேவையை செய்யறாங்கடா. ஆனா நீங்க செஞ்சா சேவை, எங்களுடைய மஷாயிக்மார்கள் ஷேக்மார்கள் செஞ்சா அது பித்அத்தும் ஷிர்கா? என்ன நியாயம் இது? யாரை ஏமாத்திக் கொண்டிருக்கின்றீர்கள்? எங்களுடைய இமாம்கள் இன்றைக்கு நேரத்தில் ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாலே, நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாலே எங்களுடைய மஷாயிக்மார்கள் அதெல்லாம் கோர்வை செஞ்சு ராத்திப் என்ற அடிப்படையில் எங்களுக்கு கோர்வை செஞ்சு தந்திக்காங்க. ஹத்தாது ராத்திப் எடுத்து பாருங்க, ஜலாலியா ராத்திப் எடுத்து பாருங்க, மற்ற மற்ற நக்சபந்தியா ராத்திப் எடுத்து பாருங்க. இதெல்லாம் அதுல எல்லாம் இந்த ராத்திபுகள் இந்த சிக்கர்கள் தான் வருது. ஹதீஸ்ல சொல்லப்பட்ட சிக்கர்கள் தான் வருது. இதை பள்ளிகள்ல ஓதுறது எல்லாத்தையும் நிப்பாட்டினது தாரு இந்த தப்லீக்காரர்களும் தௌக்காரர்களும்.
ஹத்தாது ராத்திப் எவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதை ஓதினாக்கா அந்நியவர்கள் காபிர்களினால யாருக்கும் எந்த தொந்தரவும் செய்யறதுக்கு இயலாம். முன்னைய காலங்கள்ல முஸ்லிம்களுக்கு எந்த ஒரு மதிப்பு இருந்துட்டு, முஸ்லிம்களுக்கு எந்த ஒரு கண்ணியம் இருந்துட்டு, முஸ்லிம்களை கண்டாலே அந்நியவர்களுக்கு ஒரு கண்ணியம் இருந்தது. முஸ்லிம்களை மதித்து நடந்தார்கள். என்ன காரணம்? வீடு வீடாக ஹத்தாது ராத்தி போதப்பட்டது, ஜலாரியா ராத்தி போதப்பட்டது, நக்ஷபந்தியா ராத்தி போதப்பட்டது, பாதிபியா ராத்தி போதப்பட்டது. இப்படி பல்வேறுபட்ட ராத்திபுகள், ஜிக்ருகள், ஹதீஸில் சொல்லப்பட்ட அவுராதுகள், காபிர்களுடைய தொல்லைகளை விட்டும் பாதுகாக்கக்கூடிய யா கவியு யா மதீன் இக்பி ஷர்ரல் ஸாலிமீன் அஸ்லஹல்லாஹு உமூரல் முஸ்லிமீன் ஷரபல்லாஹு ஷர்ரல் மூதீன் போன்ற இவ்வளவோ சக்தி வாய்ந்த அந்த ஜிக்ருகள், துஆக்கள் நிறைந்த ராத்திபுகள் முன்னெல்லாம் நடந்து வந்துட்டு, எல்லா இடங்களையும் நடந்து வந்துட்டு, ஒரு வீடு மிஸ் பண்ணாம அத்தனை வீட்லையும் நடந்து வந்துட்டு. ஆக குறைஞ்சது கிழமையில ஒரு நாளையாவது, வெள்ளிக்கிழமை ராவ் அல்லது திங்கக்கிழமை ராவ். பள்ளிகள் அது நடக்காத பள்ளிகளே இல்லை. தக்கியாக்கள், ஜாவியாக்கள், ஜும்மா பள்ளிகள் என்று சொல்லி எல்லா பள்ளிகளையும் நடந்து வந்துட்டு. கரையான் பூந்துட்டு, கரையான் பூந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டு, நாங்க தீண்ட பணி செய்யறோம், மக்களை தொழுகைக்கு அழைக்கிறோம், குர்ஆன் ஹதீஸை சொல்லும் சொல்லும் என்று சொல்லி என்ன செஞ்சாங்க? மன்னாயில் கைர் வலீத் இப்னு முகைரா என்ன செஞ்சானோ, நல்லதெல்லாம் தடுத்தான் தானே, நல்லதை தடுத்தான். அது எத்தனையோ ஹராம் நடக்குது, எத்தனையோ ஜினா நடக்குது, எத்தனையோ அனாச்சாரங்கள் நடக்குது, எவ்வளவு பேர் களவு செய்யறான், பெரிய பெரிய தாடிகளை வச்சுக்கொண்டு ஜுப்பாவை போட்டுக்கொண்டு எத்தனையோ பேருக்கு பொல்ல போடுறான். பஜார்ல போயிட்டு கேட்டு பாரு, இவனெல்லாம் நீ திருத்தலையா, இதைத்தானே நீ தடுக்கணும். அதெல்லாம் தடுக்கிறத நிப்பாட்டிட்டு, அவனை நல்வழிப்படுத்துறத நிப்பாட்டிட்டு இவங்க செய்யறாங்களா தீன் பண்ணி தவா பண்ணி என்ன செஞ்சாங்க? பள்ளிகள் தோறும் நடக்கக்கூடிய ராத்திபுகள், திக்ருகள், மஜ்லிஸ்களை நிப்பாட்டினாங்க. ஊடு ஊடா போயிட்டு வீடுகள்ல நடக்கிற மஜ்லிஸ்களை நிப்பாட்டினாங்க. எங்களை சுன்னத்துல் ஜமாத் ஆட்கள் மிச்சம் கவனமாக நடந்து கொள்ளணும். இன்றைக்கு கல்யாணம் என்ற பெயர்ல வஹாபிகள் வந்து வீட்டுக்கு போடுறாங்க. நல்ல மனுஷமா நடிச்சு கொண்டு இல்ல நாங்க ஒரு கொள்கையும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. கேட்டாங்க.